கழுத்துண்டு தலையில்லை, உடலுண்டு உயிரில்லை, கையுண்டு விரலில்லை, அது என்ன? விடை சட்டை. மூன்றெழுத்துப் பெயராகும், முற்றும் வெள்ளை நிறமாகும், அது என்ன? விடை பஞ்சு. கந்தல் துணிக்காரி முத்துப் பிள்ளைகள் பெற்றாள், அவள் யார்? விடை சோளப்பொத்தி. ராஜா ராணி உண்டு நாடு அல்ல, இலைகள் பல உண்டு தாவரம் இல்லை, அது என்ன? விடை கார்ட்ஸ். அடித்தால் விலகாது, அணைத்தால் நிற்காது, அது என்ன? விடை தண்ணீர். பேசாத வரை நான் இருப்பேன், பேசினால் நான் உடைந்து விடுவேன், நான் யார்? விடை அமைதி. 1000 பேர் கூடி கட்டிய அந்த அழகான மண்டபம் ஒருவர் கண்பட்டு உடைந்ததாம் அந்த மண்டபம், அது என்ன? விடை தேன்கூடு. தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம், அது என்ன? விடை அன்னாசி பழம். பட்டுப்பை நிறைய பவுன் காசுகள், அது என்ன? விடை மிளகாய் வத்தல். தொட்டுவிட்டால் மூடிக்கொள்ளும் பச்சை மாளிகை ஜன்னல்கள், அது என்ன? விடை தொட்டாச் சுருங்கிச் செடி.